வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்பான விடயங்களை சொல்லியிருந்தவர். அதாவது வந்து வைத்தியர் சத்தியமூர்த்தி வெளிநாட்டுகளிலிருந்து பணத்தை பெற்று இந்த கண் வைத்தியசாலை நிறுவி அதன் மூலமாக அவருக்கு கிடைக்கப்பட்ட கருப்பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்.
இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானது, ஆகவே இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான். அந்த அடிப்படையை அடியிலே வடி வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழினம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எல்டிடியினால் தான் சொல்லப்பட்டு தான் பொதுமாத்தளன் வைத்தியசாலையிலே அவ்வளவு கொலைகள் நடந்தது. என்னுடைய தந்தை முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடைய அவருடைய கட்சிக்காரர் நான் கேட்கிறேன், வைத்தியசாலைக்கு அடுத்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா? பரவாயில்லை, நீங்கள் அதுக்குரிய பதிலை தருவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் யாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை.
GotabayaRajapaksa கைது செய்யப்படுவாரா இல்லையா என்பது இதுவரைக்குமே எங்களுக்கு தெரியாது. இவர் இப்போ இப்போ இது எல்லாருக்குமே தெரியாத ஒரு விடயத்தை தனக்கு தெரிந்ததாக கூறுகின்றார் என்றால் இத்தனை சம்பந்தப்பட்ட விடயங்கள் இவருக்கு தெரிந்திருக்கலாம். GotabayaRajapaksa அவர்கள் வெளியேறி இருக்கின்றார். அப்போ அவரால் வெளியேற முடியும் என்றால் ஏன் இவரால் வெளியேற முடியாது? ஐநா மனித உரிமை பேரவையில் எமக்கான உரையாடல் கதவை மூடுறதுக்கு தேசிய மக்கள் சக்தி முயற்சி செய்து வருகின்றது. எங்களுடைய இனப்படுகொலை தொடர்பான விடயங்களை அங்கே பேசியிருந்தோம். அது தொடர்பான இனப்படுகொலைகளுக்கு பொறுப்பு கூறலை கேட்டு ஐக்கிய நாடுகள் சபை இன்னமுமே இலங்கைக்கு அழுத்தங்களை கொடுத்த வண்ணமே இருக்கின்றது. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல வாத பிரதிவாதங்களில் ஈடுபட்டவர். அது தொடர்பான ஒரு பகுதி காணொலியை நான் உங்களுக்கு தந்திருப்பேன். அந்த வகையில் இன்னும் பல வாத பிரதிவாதங்களையும் ஈடுபட்டவர். அதில் குறிப்பாக அவர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்பான விடயங்களை சொல்லியிருந்தவர். அதாவது வந்து வைத்தியர் சத்தியமூர்த்தி வெளிநாட்டுகளிலிருந்து பணத்தை பெற்று இங்கே வைத்தியசாலை நலனுக்காக அதை பயன்படுத்தினார், அது தொடர்பான கணக்கில் காட்டினார் சுகாதார அமைச்சு கொண்டு குறிப்பிட்டிருந்தார். அதாவது வந்து அவர் வைத்தியராக நியமிக்கப்படுகின்ற பொழுது முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலையே நடைபெறவில்லை என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததற்காகத்தான் அவர் கேபினட்டால் வைத்தியசாலை பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த வகையில் அதிலிருந்து அவர் அவருக்கு இந்த வைத்தியசாலைக்காக பல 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 ரூபாய் பல கோடி ரூபாய்களை மக்கள் கொடுக்கின்றார்கள். இருந்தாலும் கூட இவர் அதற்கு சரியான கணக்கை சுகாதார அமைச்சர் காட்டினாராண்டா இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் இப்பொழுது கண் வைத்தியசாலை ஒன்றை நிறுவுவதற்காக அந்த அவருக்கு கிடைக்கப்பெற்ற பணம் பணங்களை வந்து வெள்ளை பணமாக மாற்றுவதற்கான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த இந்த கண் வைத்தியசாலை நிறுவி அதன் மூலமாக அவருக்கு கிடைக்கப்பெற்ற கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் என்று அவர் இந்த சத்தியமூர்த்தி தொடர்பான விமர்சனங்களை சொல்லியிருந்தார்.
இனம் சம்பந்தமான விடயம் கதைக்கிறேன் என்று அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு கதைக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் நடந்த தையிட்டி விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானது, ஆகவே இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான். அந்த அடிப்படையை அடியிலே வடி வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழினம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
ஹம்டி ஃபஸ்லீன் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி எடுத்த போது லாவகமாக அந்த கன்சல்டனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் இருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும், சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை, அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை. அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும். அதனால் தான் நான் சிறை சென்றேன். பேராதனை வைத்தியசாலையில் நான் வேலை செய்கின்ற போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த குல அந்த குல அந்த தாயினுடைய மர மரணம் சம்பந்தமாக கேளுங்க என்று. அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான். இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கும் உட்படுத்தவில்லை. ஏஆர் எனப்படுகின்ற பொய்யான வழக்குகளை பதிந்த போலீசாரை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி இன்று கூட அந்த குழந்தையினுடைய மாமனாருடன் முப்போது கதைத்த போது கூட அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீட்டிங்கை கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள். அந்த குழந்தை இறந்தது, அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கர்ப்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ் மூலமாக இறந்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதான பிரதானமான வைத்தியசாலை. சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல ஜனாதிபதியுடன் தெரிவித்திருக்கிறேன், அங்கே நாங்கள் வைத்தியர் சத்தியமூர்த்தி எனப்படுவரை கலந்து கடந்த கால கள்ளர்களை பிடிப்பது என்று நீங்க சொல்லுகிறீர்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியால் வந்து சிஎன்என் தொலைக்காட்சிக்கு சொல்லியிருக்கிறார், எல்டிடியினால் தான் சொல்லப்பட்டு தான் புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே அவ்வளவு கொலைகள் நடந்தது. என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை மறுபடியும் சொல்லுகிறேன், கன்சர்ட்டில் பதிந்து கொள்ளுங்கள், என்னுடைய தந்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றிலே காயப்பட்டு திருகோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலை கொண்டு வர காணாமல் ஆக்கப்பட்டிருக்கார். இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து இராணுவத்திடம் கொடுத்திருக்கிறோம், டிராக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம். எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடைய அவருடைய கட்சிக்காரர் நான் கேட்கிறேன், வைத்தியசாலைக்கு அடுத்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா? பரவாயில்லை, நீங்கள் அதுக்குரிய பதிலை தருவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் யாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே சாவகச்சேரி என்ற ஒரு வைத்தியசாலை இருக்கிறது. சுகாதார அமைச்சரிடம் என்னோட கேள்வி கேட்க விருப்பம். என்ன ஒரு ஒரு கிழமைக்கு முன்னதாக வைத்திய டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள், வித் ரீப்ளேஸ்மெண்டோட ஒரு பபசரா என்ற சிங்கள பெண்ணை உடனடியாக தெற்குக்கு டிரான்ஸ்பர் பண்ண சொல்லி. ஆனால் அந்த கடிதத்திலே வித் ரீப்ளேஸ்மெண்ட் எழுதியிருக்கிறது. அங்கே இருக்கிற வைத்திய அதிகாரி மாட்டன் என்று சொன்ன மாட்டன், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டராக எனக்கு தெரியும், ஒரு வைத்தியசாலை வைத்திய அதிகாரி விரும்பாமல் டிரான்ஸ்பர் பண்ணாமல் எந்த டிரான்ஸ்பரும் நடக்க முடியாது. ஹெச்ஆர்ஐஎம்எஸ் சிஸ்டம் இருக்கிறது. ஆனால் ப்ரொவின்சியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸ் என்ன இருக்கிறார், தன்னுடைய அதிகாரத்தில், அவரோட சிங்களவர், தன்னுடைய அதிகாரத்திலே சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அந்த பபசரா எனப்படுவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார். அது சம்பந்தமாக டிசிசி கூட்ட கூட்டத்தில் நான் கதைத்த போது அங்கே இனம் மதம் என்று சொல்லுகிறார்கள். இனம் மதம் என்று சொல்லுகிறவன் ஒரு வைத்தியசா ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது என்று சொன்ன ஒரே ஒரு தமிழன், யாழ்ப்பாணத்திலே பிறந்த ஒரே ஒரு தமிழன் ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது. இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையுமே காணவில்லை. கே கேஸில் கட்டப்பட்ட Thaiyiddy விகாரையை இடிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியும் கேட்டு அரசியல்வாதியிலிருந்து தனித்து நிற்கிறேன்.
Honorable member, you have two more minutes.
ஒரு சமூகத்தின் மதத்தையும் ஒரு சமூகத்தின் உணர்வையும் மதிக்க தெரிஞ்ச யாழ்ப்பாண தமிழன் தேசிய தலைவன் என்ற வரலாற்றில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கும் சாக தயாராக இருக்கிற ஒரு தமிழன். மறுபடியும் சொல்கிறேன், வடக்கு கிழக்கிலே வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும், பசி ஹமில்டீன் என்ற குழந்தை இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார் ஒரு முஸ்லீம் தந்தையார் சுகாதார அமைச்சுக்கு வெளியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் செய்கிறார். எந்த சுகாதாரமும் என்ன பதில்களை சொல்லுகிறது? இதையும் விட யாழ்ப்பாணத்திலே ஒரு போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன்ட், எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களுடைய உங்களை நான் கனவாக கேட்டுக்கொள்கிறேன், தயவாக கேட்டுக்கொள்கிறேன், யாழ்ப்பாணத்திலே போர்ட் சர்டிபிகேஷன் சர்டிபிகேஷன் இல்லாத வைத்தியர் டாக்டர் டி சத்தியமூர்த்தி அவர்களை முதலிருந்த அரசாங்கம் அவர் வந்து இனப்படுகொலையை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக, இனப்படுகொலை நடக்கவில்லை, முள்ளிவாய்க்காலிலே என்னுடைய உறவுகள் சாகவில்லை என்று சொன்னதற்கு பரிகாரமாக கபினட்டில் கொடுத்து போர்ட் சர்டிபிகேஷன் கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்கிறேன், தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார், தான் கண் வைத்தியசாலையை கட்டப்போகிறேன், என்னுடைய சொந்த சகோதரங்கள் டயஸ்போராவை காசு அனுப்புமாறு. அது எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியுமா? அது சம்பந்தமான எந்த நடவடிக்கை இப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சு, எங்களுடைய சுகாதார அமைச்சர் நான் அனுமானிக்கிறேன் தங்கமுத்து சத்தியமூர்த்தியுடனும் சுவிஸிலே இருந்து வந்து வந்திருக்கின்ற அவருடைய அடியாட்களுடன் சேர்ந்து மறுபடியும் ஒரு டீல் அடித்திருக்கிறார்கள். வெளிநாட்டிலே கருப்பு பணமாக எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வைத்தியசாலையிலே வெள்ளைப்பணம்.
Honorable member, your time is over.
வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு. அதேபோல் இவ்வாறான விடயங்கள் கணக்க இருக்கிறது. ஒதுக்கப்பட்ட வினாடி எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்க தயாசிரி அம்மையா அவர்களுடைய வினாடி இரு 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 நிமிடங்கள் இருக்கிறது. தயவு செய்து அதை தரவும். அது தவிர சாவகச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தைந்து வழக்குகள் வேண்டினா தான் சாவகச்சேரி வைத்தியசாலையை உலகமே திரும்பி பார்த்திருக்கிறது. இப்போது நாலு கன்சல்டன்ட்கள் விட்டிருக்கிறார்கள். ஆனால் மூன்று பேர் எஸ்ஆர் சீனியர் ரெஜிஸ்டார் எனப்படுகின்ற லிஸ்டிலே அவர்கள் டிரான்ஸ்பர் ஆகி போனால் அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதிலே இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் வவுனியா வைத்தியசாலைக்கு அந்த காசை சூறையாடி, ஆனால் அந்த அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை. நாங்கள் கள்ளரை பிடிக்கிறோம் என்று வந்த நாங்கள் இப்போது கள்ளரை பாதுகாக்கிறோம். முடிந்தால் உங்களால் தங்கமூத்து சத்தியமூர்த்தியினுடைய வெல்ஃபேர் சொசைட்டியில் இருந்து அவர் எவ்வளவு பணம் வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறார் என்பதை உங்களால் முடிந்தால் செய்ய முடியுமா இருந்தால் நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு நான் கொடுத்த ஆதரவை திருப்பி தருகிறேன். ஏனென்றால்
அடுத்ததாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இது தொடர்பாக உதய கம்மன்பில அவர்கள் அண்மையில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக கைது செய்யப்படலாம். அதிலேயும் அவர்கள் அந்த அவர் அந்த விடயத்தை சொல்லிட்டு இந்த ஆளும் கட்சி தொடர்பான விமர்சனத்தை முன் வச்சிருப்பார். அதாவது வந்து ஆளும் கட்சியில் இருக்கிற சிலர் வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்பட்டிருக்கணும், அவர்களை மறைக்கிறதுக்காண்டி, அவர்கள் தொடர்பட்டிருக்கின்றார்கள் என்பதை மறைக்கிறதுக்காண்டி தான் இப்போ வேறு சிலரை குற்றவாளிகளாக காண்பிக்க முயற்சிக்கின்றார்கள் என்று அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இதில் என்ன விடயங்கள் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. அதாவது இதை வந்து அந்த விசாரணையை நடத்துகிற ஆணைக்குழுக்கள் திணைக்களங்கள் தான் இது பற்றின விடயங்களையும் வெளியிடும். அப்படி அவர்கள் வெளியிடுகின்ற பொழுதுதான் எங்களுக்கு தெரியும். ஏண்டா ஏற்கனவே இவர்கள் சொல்லியிருப்பார்கள் இந்த அரசு திணைக்களங்களுக்கு அரசியல் தலையீடுகள் இருக்காது. அந்த வகையில் தான் அவர் அந்த கருத்தை முன்வைத்தார் நினைக்கிறேன். அதாவது வந்து இந்த இங்கே இந்த விசாரணைகளில் அரசு தலையீடே இல்லை, அப்போ அந்த வகையில் என்ன நடந்திருக்கும் என்ற விடயமும் எங்களுக்கு தெரியாது. அவர்கள் இந்த விடயத்தை அறிவிக்கின்ற பொழுது அல்லது அந்த விசாரணை முடிவு அறிக்கைகளை வெளியிடுகின்ற பொழுதுதான் அதில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், யார் யார் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற விடயம் எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் கோட்டபாய ராஜபக்ச கைது செய்யப்படுவாரா இல்லையா என்பது இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க உதய கம்மன்பில அவர்கள் கோட்டபாய ராஜபக்ச கைது செய்யப்படுவார் என்று ஊகித்து சொல்லியிருக்கின்றார் என்றால் அவருக்கு ஏலவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தப்பட்ட விடயங்கள் தெரிந்திருக்கலாம் என்று நான் நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது வந்து இவர் இப்போ இப்போ இது எல்லாருக்குமே தெரியாத ஒரு விடயத்தை தனக்கு தெரிந்ததாக கூறுகின்றார் என்றால் உயிர்த்த ஞாயிறு சம்பந்தப்பட்ட விடயங்கள் இவருக்கு தெரிந்திருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்படியான விடயங்களை அந்தந்த திணைக்களங்கள் அறிவித்தவுடனே நாங்கள் அறிவிப்போமே தவிர இது சம்பந்தமாக நாங்கள் ஊகத்தின் அடிப்படையில் இந்த விடயத்தையும் கூற முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மஹிந்த ராஜபக்சே அவருடைய உத்தியோகபூர்வ விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு தொடர்ந்து அழுத்தங்கள் பிரயோகித்த வண்ணமே இருக்கின்றார்கள். அந்த வகையில் சாகர காரியவசம் அவர்கள் கூறியிருந்தார், உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு அவர் வெளியேறணும் என்றால் அவருக்கு உத்தியோகபூர்வமாக ஒரு கடிதம் ஒன்று கொடுக்கணும் என்று அவர் சொல்லியிருந்தார். அந்த கடிதம் கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் அவர் உடனடியாக தனது இல்லத்தை விட்டு வெளியேறுவார். எதுவுமே உத்தியோகபூர்வமாக அணுகப்படாமல் நீங்கள் அவர் திடீரென்று அங்கிருந்து வெளியேற சொல்றீர்கள், அவர் வெளியேறி அவருடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்திருந்தால் அவராகத்தான் வெளியேறினார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் முன்வைப்பீர்கள் என்று அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இப்போ அந்த விடயத்துக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்கும் முகமாக நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் ஒரு கூற்றம் முன்வைச்சிருக்கிறார். அதாவது வந்து உத்தியோகபூர்வமாக நாங்கள் எந்த ஒரு கடிதமும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவரும் அந்த இல்லத்தோடு வெளியேறணும்னா வெளியேறத்தான் வேண்டும், அல்லது அந்த வாடகை பணத்தை கொடுத்துட்டுருங்க. இதான் இதான் அந்த சட்ட ரீதியான விடயங்களே இப்படித்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் GotabayaRajapaksa அவர்கள் வெளியேறி இருக்கின்றார். அப்ப அவரால் வெளியேற முடியும் என்றால் ஏன் இவரால் வெளியேற முடியாது? இதற்கு எந்த ஒரு உத்தியோகபூர்வ கடிதங்களையும் நாங்கள் அனுப்புவதற்கு தயாரில்லை, அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை என்று நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் கூறியிருக்கின்றார். மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனை ஒரு வலுப்பெறுகின்ற பிரச்சனையாகவே இருக்கின்றது. அதாவது வந்து உடனடியாக இவரை வெளியேற சொல்லி இன்னுமே இவர் இருப்ப இருப்பதற்கான காரணம் என்ன, ஏன் இந்த உத்தியோகபூர்வ கடிதத்தை கேட்கிறோம் என்ற கேள்வி எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் பாதுகாப்பு பிரச்சனை காரணமாக கூறினாலும் கூட அந்த இல்லத்தை விட்டு வெளியேறினா அவர்களுக்கு அதாவது வந்து தன்மான பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்குமோ நினைக்கணுமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நாமல் ராஜபக்ச கூட இந்த பாதுகாப்பு நீக்கம் தொடர்பாகவும் அது மட்டும் இல்லாமல் இந்த மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேற்றுவது சம்பந்தமாகவும் தன்னுடைய விமர்சனங்கள் முன் வச்சிருந்தார். இருந்தாலும் கூட இவர்கள் வெளியேறுவதாக ஒரு சில நொடிகளில் பல தகவல்கள் வந்தாலும் கூட, ஒரு சில காலங்களில் இவர் வெளியேற தயாராக இருப்பதாக பல விடயங்கள் வந்தாலும் கூட, ஆனால் இவர்கள் இன்னுமே இந்த வீட்டை விட்டு வெளியேற என்பதுதான் ஒரு உண்மையாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த இவர்கள் வீட்டை விட்டு வெளியேறுவார்களா அல்லது இந்த வாடகை பணத்தை கொடுத்து கொண்டு இருப்பார்களா? அப்படி வாடகை பணத்தை கொடுத்து கொண்டு இருந்தால் முன்னே நாட்களில் கட்டப்படாத வாடகைகள் மீண்டும் அறவிடப்படுமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். உண்மையிலேயே இது ஒரு முடிவடையாத நீட்சியான பிரச்சனையாகவே இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, நாமல் ராஜபக்சவுக்கு மீண்டும் இந்த விசாரணைக்கான அழைப்பாணை கொண்டு வந்திருக்கின்றது. அது எதற்காக என்று பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட எழுபது மில்லியன் ரூபாயை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு நாமல் ராஜபக்ச மேலே முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த வகையில் அந்த குற்றச்சாட்டுக்காகத்தான் இந்த அழைப்பாணை நீதிமன்றத்தால் அனுப்பப்பட்டிருக்கின்றது.
எதிர்வரும் பதினெட்டாம் தேதி தேதிக்கு முன்னர் இவர் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நா நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இவர் மேலே முன்வைக்கப்படுற இந்த குற்றச்சாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எழுபது மில்லியன் ரூபாவை இந்த கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து முறை பெற்று அதை முறைகேடாக பயன்படுத்தினார். இப்போ வந்து இது வந்து எதற்காக இந்த இதை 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 வைத்து இவர் இதை பயன்படுத்தினார் என்றால், ஏற்கனவே இந்த விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பாக இருக்கின்ற போது இந்த ரக்பி விளையாட்டை மேம்படுத்தல் என்பது தொடர்பான ஒரு விடயத்தின் கீழே தான் இந்த எழுபது மில்லியன் ரூபாயையும் பெற்றிருந்தார். அந்த வகையில் இந்த எழுபது மில்லியன் ரூபாயில் என்னென்ன விடயங்கள் நடந்தது, அதாவது வந்து இந்த ரக்பி விளையாட்டு உண்மையிலேயே மேம்படுத்தப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணைகளுக்காகத்தான் இவர் அழைக்கப்படுகின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழலுக்கு எதிரான குரலமைப்பின் அழைப்பாளரும் தற்போதைய அமைச்சருமான வசந்த சமரசிங்க செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த வழக்கு விசாரணைகளின் போது என்ன விடயம் நடக்கப் போகுது என்பதை நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். என்று பார்த்தீங்கன்னா, முன்னைய காலங்களில் கூட, அதாவது சமீப காலங்களில் கூட பல ராஜபக்சக்கள் தொடர்பாக பல வழக்குகளும் விசாரணைகளும் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றது. ஆனால் நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்கப்பட்டதாண்டா இன்னுமே எடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த விசாரணைகளுக்கு பிறகு இது தொடர்பான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏனென்றால் இவர்கள் மேலே, அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது இந்த ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகள் தொடர்பாக தங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும் என்று சொல்லித்தான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவர்கள். குறிப்பாக இந்த ராஜபக்சக்களுடைய கைதுகள் இடம்பெறும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் அதற்குரிய நடவடிக்கைகளை ஆட்சிக்கு வந்து சிறிது காலமாகவே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தது. இப்போதான் இந்த ராஜபக்சக்கள் தொடர்பான விடயங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆக இந்த விடயம் தொடர்பாக இனி எங்கே கொண்டு போய் நிற்க போகுது என்பதையும் நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். ஏண்டா இனி இதோட இனி இனி இந்த கைதுகள் இடம்பெறுமா என்பதையும் பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்கணும். அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ஐநா மனித உரிமை பேரவையில் எமக்கான உரையாடல் கதவை மூடுறதுக்கு தேசிய மக்கள் சக்தி முயற்சி செய்து வருகின்றது என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை சக்திவேல் அவர்கள் தெரிவிச்சிருக்கின்றார். அவர் தன்னுடைய ஊடக அறிக்கையில் இந்த விடயங்களை தெரிவிச்சிருக்கிறார். இந்த ஊடக அறிக்கையை நான் சுருக்கமாக சொல்கிறேன்னு பாருங்க, என்னென்ன விடயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ தேசிய மக்கள் சக்தியாகிய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனாதிபதியுமாக அனுரகுமார அரசநாயக்க யாழ் அபிவிருத்தி கூட்டத்துக்கு வருகை தந்ததற்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா, அது தன்னுடைய பிரபல்யத்துக்கும் தேசிய மக்கள் சக்திக்கான வடக்கு மக்களின் ஆதரவை பெருக்கிக் கொள்றதுக்குமாகத்தான் அவர் வந்திருக்கின்றார். அதோடு அவர் நிற்கல, அரசியலுக்கு, அதாவது வந்து தமிழர் தாயக அரசியலுக்கு ஆப்பு வைக்கும் முயற்சியில் அவர் இறங்கியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் தமிழர்களுக்கான கதவுகளை மூடுவதற்கு, அதாவது வந்து ஏற்கனவே நாங்கள் இந்த அரசியல், அதாவது வந்து எங்களுடைய இனப்படுகொலை தொடர்பான விடயங்களை அங்கே பேசியிருந்தோம். அது தொடர்பான இனப்படுகொலைகளுக்கு பொறுப்பு கூறலை கேட்டு ஐக்கிய நாடுகள் சபை இன்னமுமே இலங்கைக்கு அழுத்தங்களை கொடுத்த வண்ணமே இருக்கின்றது. அந்த அழுத்தங்கள் கொடுப்பதற்கான கதவுகளை மூடுவதற்கு எடுக்கும் முயற்சியை தமிழ் அரசியல் சமூகமும் சிவில் சமூகமும் பொதுமக்களும் சரியாக உணர்ந்து கொள்ளணும். இனியும் நாங்கள் கூட்டாக செயற்படாவிட்டால் நாங்கள் எங்களுடைய வரலாறு அழிந்து கொண்டு போவதை நாங்கள் இருந்தோண்டும் தவிர்க்க முடியாத தவறிழைத்த மக்களாகிவிடுவோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். முதலாவது மிகப்பெரிய இனக்கோ இனப்படுகொலை பேரவலம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நிகழ்வதற்கு சர்வதேச மற்றும் பேரினவாத ஆட்சியாளர்கள் வந்து துணை நின்றதை விட எம்மத்தியில் செயற்பட்ட ஒட்டுக்குழுக்கள் தான் அதிகமாக துணை நின்றது. அந்த அண்டைக்கு எங்களோட போராட்டத்தை அழிவுக்கு கொண்டு வருவதற்கு துணை நின்ற ஒட்டுக்குழுக்களை போல இன்றைக்கும் இந்த பேரினவாத அரசுன்ற நேரடி முகவர்களாக பலர் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். இது மறைமுகமாக நடக்கலாம், வெளியரங்கத்துக்கு தெரியக்கூடிய மாதிரியே நடக்கலாம். அந்த விடயங்களால் எங்களுடைய வரலாறு தான் அழியப் போகின்றது. இப்படியான அரசுன்ற முகவர்கள் தான் இந்த ஒற்றை ஆட்சிக்குள்ள தள்ளுறதுக்கான முயற்சிகளையும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த இவர்களால் தான் இந்த சுதந்திர தின பேரணியும் நிகழ்த்தப்பட்டது. அது தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் எச்சரிக்கை விடுக்கும் போராட்டமாக தான் நாங்கள் பார்க்கணும். அது மட்டுமில்லாமல் தமிழர்களின் அதை அவர்களுக்கான போராட்ட வரலாறு தெரியாத அரசியல்வாதிகளும் கோமாளி அரசியல்வாதிகளும் தற்போது இப்போ எமக்கு மத்தியில் முளைச்சிருக்கின்றார்கள். இப்போ அவர்களால் தான் இன்னும் ஒரு பெரிய ஒரு விடயம் ஒன்று தமிழர்களுக்கு, அதாவது வந்து தமிழர்களுக்கு எதிரான விடயம் நடக்க இருக்கின்றது ஒன்றும் தோன்றுகின்றது. அடுத்தாக இந்த சிங்கள ஆக்கிரமிப்பின் ஒரு உச்சகட்ட விடய வெளிப்பாடாக இருக்கின்ற இந்த தையிட்டி விகாரையும் தூவியும் அமைந்துள்ள பிரதேசம் வந்து உண்மையிலேயே இது தனியாருக்கு சொந்தமான பிரதேசம். அதாவது வந்து பணி படையினர் சட்டத்துக்கு புறம்பாக தனியார் காணிக்குள்ள அத்துமீறி பிரவேசித்து உரிமையாளர்கள் அனுமதியின்றி அரசு அமைப்புகளின் அங்கீகாரமின்றியும் அதனை நிர்மாணித்துள்ளனர். அங்கு வழிபாட்டுக்கு பக்தர்கள் இல்லை, இருந்தாலும் அவர்கள் என்ன செய்யணும்னா இறக்குமதி செய்து, அதாவது வந்து பௌத்தர்களை வேறு இடங்கள்ல இருந்து இறக்குமதி செஞ்சு இங்கே கொண்டு வந்து வழிபாடுகளை மேற்கொள்ளினோம்னா இதுவும் எங்களோட தமிழர்களுடைய அரசியலுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற விடயம். இதன் ஆபத்தை உணரா உணராதவர்கள் விகாரைக்கு எதிரான போராட்டத்தை ஒரு தனி கட்சியினுடைய அரசியலாக மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே பொதுமக்களும் இதை வேடிக்கை பார்த்தோன்று இருக்கின்ற விளைவை நாங்கள் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பார்த்தோம். அதாவது வந்து அவர் என்ன விடயத்தை சொல்ல வாரார் என்றால், உண்மையில இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்த ஆதரவு நிலைப்பாட்டு எடுத்தாக்கள் குறைவாகத்தான் இருந்தார்கள். இந்த தையிட்டி விகாரம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது உண்மையிலேயே இந்த விடயங்களை நாங்கள் ஒரு கூட்டு கட்சியாக இணைந்து செய்யணும் என்ற பொருள்படத்தான் அவர் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே இது ஒரு தனி கட்சி சம்பந்தமான விடயம் இல்லை, இது தமிழ் மக்களுக்குரிய விடயம் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே அங்கு அங்கு போராட்டத்தை கொச்சப்படுத்தியவர்களும் அவமானத்தை ஏற்படுத்தி அவமானத்தை ஏற்படுத்தும் முகமாக சில விடயங்களை கூறி கூறினவர்களும் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்ட ஈடு மாற்றுக்காணி என அரசுக்கு ஆலோசனை கூறுவது ஒரு புறம் இருக்க, பெரும்பாலானவர்கள் மௌனம் காத்தமை வந்து எமது அரசியல் அவலத்தை தான் வெளிப்படுத்தி நிற்கின்றது. அவர் இந்த நட்ட ஈடு தொடர்பாக பேசுகின்ற பொழுது அவர் யாரும் என்று அவர் சொல்லல. உண்மையிலே நாங்கள் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய போராட்டம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது அவர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு பதத்தை பயன்படுத்தியிருப்பார். அது பலராலும் விமர்சனம் முன்வைக்கப்படுது. அந்த விடயத்தை தான் இவர் சொல்லியிருக்கின்றாரா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இப்படியாக பல விடயங்களை அவர் சொல்லுகின்ற அதே நேரத்தில் அவர் ஒரு விடயத்தை சொல்லுவார் என்னென்றால், நாங்கள் தமிழ் கட்சிகள் கூட்டாக சேரும் என்ற விடயம் கனவாகவே போய்விடுமோ என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. அதையும் மீறி இனியாவது நாங்கள் ஒன்று கூட வேண்டும். அரசியல் சமூகமாக அடையாளப்படுத்தி கொண்டிருப்போர் பொதுவெளியில் அமைதி காப்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. முன்னவர்களை விட பின்னவர்கள் ஆபத்தானவர்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதோடு தந்தை செல்வாவின் இனி தமிழர்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் எனும் கூற்றினை மீள நினைவு கொள்வோம், கூட்டு அரசியலே எமக்கான தெரிவாக அமையட்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது தமிழ் அரசியல் கட்சிகள் சார்பாகவும் தமிழர்கள் ரீதியாகவும் நாங்கள் கூட்டிணையணும் என்ற பதத்தில் அந்த அறிக்கை முடிஞ்சிருக்கு. உண்மையிலேயே இந்த அறிக்கை மக்கள் மத்தியில் ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கா என்றதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இனி வருகின்ற இந்த அரசியல் செயற்பாடுகளும் இந்த அறிக்கை தொடர்பாக தான் அமையப் போகின்றதா அல்லது மீண்டுமே இந்த உட்கட்சி பூசல்கள் தொடர்பாக இந்த கட்சிகள் சேராமல் இருக்குமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.